அனைவருக்கும் வணக்கம். பார்த்தா பிச்சைக்காரி மாதிரி தெரியுது, ஆனா நீங்க தான் வர சொன்னதா அந்த பொண்ணு சொல்லுது. பேரு காவேரியாம். வாட்ச்மேன் என்ன செய்யறதுன்னு கேட்குறான் என்று வேலைக்காரி சொன்னவுடன் முதலாளி அம்மாவான அமிர்தம் எதுவும் புரியாமல் முழித்தாள். நான் ஏன் பிச்சைக்காரியை வர சொல்ல போறேன் என்று யோசித்தவளுக்கு எதுவும் நினைவுக்கு வரவில்லை. நீங்க எழுதுனதா ஒரு லெட்டரையும் கையில வச்சிருக்காளாம் என்று வேலைக்காரி கூறினாள். லெட்டர் என்றதுமே அமிர்தத்தின் மூளையில் ஒரு பொறி தட்டியது. வீடு முழுவதும் ஏசியாக இருந்தாலும் அமிர்தத்திற்கு திடீரென வியர்த்து கொட்டியது. இதயம் படபடவென அடித்தும் கொண்டது. அவளை வரச் சொல்லு என்று வேலைக்காரியிடம் சொல்லியும் அனுப்பினாள். வேலைக்காரியோ திகைத்து போனாள். இப்படிப்பட்ட மனிதர்கள் அவளுக்கு தெரிந்தவரை இந்த பங்களாவின் மெயின் கேட்டை தாண்டி இதுவரை உள்ளே நுழைந்ததே இல்லை. தன் திகைப்பையும் மறைத்து கொண்டு அந்த பெண்ணையும் அழைத்து வரவும் போனாள். அவள் அழைத்து வரும்போது அமிர்தத்திற்கு இருப்பு கொள்ளவில்லை. மேற்கொண்டு சாப்பிடவும் அவளுக்கு பிடிக்கவில்லை. அந்த பெண் சிறு குழந்தையாக இருந்தபோது பார்த்திருக்கிறாள். இப்போது அவள் எப்படி இருப்பாள் என்று பல உருவங்களை மனதில் ஏற்படுத்தி பார்த்தவளுக்கு நிஜமாகவே பார்க்கப் போகிறோம் என்றபோது பரபரப்பாக இருந்தது. அந்த பெண் தயக்கத்துடன் வீட்டுக்குள் வந்தாள். ஏழ்மை தனது முத்திரையை அவள் மீது குத்தி இருந்தது. அமிர்தம் அவளை கூர்ந்து பார்த்தாள். கலைந்த தலைமுடி, ஆங்காங்கே கிழிந்த துணியை நூலால் தைக்கப்பட்ட சேலை, முகத்தில் லேசாக கலவரம், கையில் ஒரு பெரிய பழைய துணிப்பை. காவேரி மௌனமாக கையெடுத்து அமிர்தத்தை கும்பிட்டாள். அமிர்தத்தின் வயிற்றை என்னவோ செய்தது. சமாளித்து கொண்டு அவளை வரவேற்றாள். வாமா உட்காரு என்று காவேரியை உட்காரவும் சொன்னாள். அந்த பெண் உட்காராமல் அவளையே பார்த்து கொண்டு சிறிது நேரம் நின்றாள். இருவருக்கும் என்ன பேசுவது, எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை. சுமார் 25 வருடங்களுக்கு முன்பு இந்த பெண்ணின் தாயார் இவளை தன்னுடைய வயிற்றில் சுமந்து கொண்டு இதே பங்களாவிற்குள் வந்தது இன்னும் அமிர்தத்திற்கு நன்றாகவே நினைவிருக்கிறது. அவரது கம்பெனியின் வெளியூர் கிளையில் அப்போது அவள் வேலை செய்து கொண்டிருந்தாள். மிகவும் அழகாக இருந்தாள். அன்று அமிர்தத்தின் மாமனார் தான் அவளிடம் கராராக பேசினார். என் மகன் பலாத்காரம் செஞ்சான், கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னான்னு சொல்லி அழுகிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதோ இங்க நிற்கிறாளே, இவ தான் என்னோட மருமக, பேரு அமிர்தம். ஒரு ஆணுக்கு உசுரோட ஒரு சம்சாரம் தான் இருக்க முடியும். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த சமூகம் தர பேரே வேற. என்கிட்ட சொன்னதை ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சேன்னா என் கம்பெனியில் பணத்தை நீ திருடிட்ட, கையாடல் பண்ணிட்டேன்னு உன்னை உள்ள தள்ளிடுவேன். இனி இந்த பக்கமோ என் கம்பெனி பக்கமோ வராமல் என் கண்ணில் படாமல் நீ தப்பிச்சுக்கோ என்று காவேரியின் தாயை தன் மாமனார் அப்போது விரட்டி அடித்ததை இப்போது அவள் நினைத்து பார்த்தாள். போவதற்கு முன்னால் அவள் முகத்தில் தெரிந்த வலி அமிர்தத்தை பல நாட்கள் தூங்க விடவில்லை. விசாரித்ததில் அந்த பெண் ஒரு அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தவள் என்றும் அவர்கள் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து ஒரு வருடம்தான் ஆகிறது என்றும் நிஜமாகவே அவள் ஒரு அப்பாவி என்றும் அவளுக்கு தெரிந்தது.
கணவனுடன் 2 நாள் பேசாமலும் இருந்தாள். அந்த பெண்ணின் அப்பாவித்தனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சிறு குற்ற உணர்வு கூட இல்லாமல் இருந்த தன் கணவனுடன் வாழ பிடிக்காமல் 3வது நாள் தன் தாய் வீட்டுக்கும் வந்துவிட்டாள் அமிர்தம். தாய் வீட்டாரோ அவளது இரு குழந்தைகளின் எதிர்காலத்தை நினைத்து பார்க்கச் சொல்லி திரும்ப அனுப்பினார்கள். அந்த கால சமூக நிர்பந்தங்கள் அவளை கட்டி போடவே இயலாமையுடன் கூனி குறுகி புகுந்த வீட்டிற்கு திரும்பியும் வந்தாள். அமிர்தத்தின் கனவில் அந்த பெண் அவள் குடும்பத்தார்களையும் அவள் குழந்தைகளையும் சபித்தாள். சில நாட்கள் கழித்து அந்த பெண் ஒரு பெண் குழந்தையையும் பிரசவித்ததும் அவர் சுமார் 100 மைல் தள்ளி ஒரு ஊரில் இருப்பதும் அமிர்தத்திற்கு தெரிய வந்தது. வீட்டார் யாருக்கும் தெரியாமல் அவளை ஒரு முறை பார்த்துவிட்டும் வந்தாள். கையோடு கொஞ்சம் பணத்தையும் கொண்டு போய் கொடுத்திருந்தாள். முதலில் அந்த பெண் அதை வாங்க மறுத்தாள். உனக்காக இல்லம்மா, இந்த குழந்தைக்காக இதை வாங்கிக்கோ. இது என்ன பாவம் செஞ்சது சொல்லு. என்னால் வேற எந்த உதவியும் செய்ய முடியாது. நான் மாசம் மாசம் என்னால் முடிஞ்சதா உனக்கு நான் அனுப்புகிறேன். இந்த குழந்தைய நீ நல்லபடியாக படிக்க வை. இது என் புருஷன் செஞ்சதுக்கு பரிகாரம்னு நினைக்காத. நான் அனுப்புகிற பணம் அவள் படிப்புக்கும் அடிப்படை வசதிக்கும் உபயோகமாக இருக்கும். எனக்கும் 2 குழந்தைங்க இருக்கு. அதுங்க நல்லா வளரணும்னு பிரார்த்தனையும் இருக்கு. அது பலிக்கணும்னா உன் குழந்தைக்கு நான் ஏதாவது செய்யணும், என் மனசாட்சி சொல்லுது, வாங்கிக்கம்மா என்று கண்களில் கண்ணீருடன் அவளிடம் அந்த பணத்தை நீட்டினாள். கடைசியில் அவளோ அந்த பணத்தையும் வாங்கி கொண்டாள். அன்று முதல் மாதம் மாதம் பணம் அனுப்ப அமிர்தமும் தவறியதே இல்லை. வருட வருடம் அனுப்பும் தொகையையும் அதிகப்படுத்தியே வந்தாள். ஆரம்பத்தில் இந்த விஷயம் தெரிய வந்தபோது கணவனும் அவருடைய வீட்டாரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் அமிர்தம் மிக உறுதியாக இருந்ததால் மறுபடி அந்த பெண்ணையும் குழந்தையும் போய் சந்திக்க கூடாது என்றும் ஒரு கட்டுப்பாடோடு நிறுத்தி கொண்டார்கள். அப்படியும் அவள் போனாள் என்று தெரிந்தால் பணம் அனுப்பக்கூட விடமாட்டோம் என்றும் பயமுறுத்தினார்கள். ஆனால் அந்த பெண்ணை பற்றி அமிர்தத்திற்கு தகவல் தரும் ஒரு நபரும் உடனடியாக வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டார். கிட்டத்தட்ட 20 வருடங்கள் கழித்து இந்த மாத மணி ஆர்டர் மட்டும் அந்த முகவரியிலிருந்து பெண் இறந்துவிட்டார் என்ற தகவலுடன் திரும்பி வந்தது. கணவனிடம் இந்த தகவலை அவள் தெரிவித்தாள். அவனோ வேண்டாம் வெறுப்பாக, இதை எங்கிட்ட ஏன் சொல்ற என்று கடுகடுப்பாக கேட்டான். அம்மாவும் செத்துட்டா, ஒரு வயசு பொண்ணு அனாதையா எப்படி தனியா இருக்க முடியும் என்று கலங்கியபடி அமிர்தம் கேட்க, அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்ற என்று மீண்டும் தன்னுடைய கோபத்தை காட்டினான் அவனுடைய கணவன். அந்த பொண்ணுக்கு இனியாவது நாம ஆதரவு தரணும், நான் வர சொல்ல போறேன் என்று கணவனின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன. உடனே அவருடைய கணவனும், நீ என்ன 4 பேர் முன்னாடி அவமானப்படுத்தாம விடமாட்ட அப்படிதானே என்று பொறுமினான். அவமானம் அப்படிங்கிறது நம்ம கீழ்த்தனமான நடத்தையில் இருக்கு, அது வெளியில தெரியும் போது புதுசாக வர்றது இல்லை, இது உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு புரியாது என்று கூறினார். தொடர்ந்த வாக்குவாதத்தின் முடிவில் அந்த பெண் வந்த பின் ஓரிரு வாரங்களில் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் சேர்த்து விடுவது என்றும் பிறகு ஒரு நல்ல வாழ்க்கையை அவளுக்கு அமைய ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் முடிவாகியது.
நியாயமாக பார்த்தா நாம தான் அவளை போய் கூட்டிட்டு வரணும். அமிர்தத்தின் குரலை கேட்டவுடன் அவன் பார்வையாலேயே அவளை சுட்டெரித்தான். பெரிய நியாய தேவதை, லெட்டர் போடு போதும். இனி அதிகம் பேசினால் வேதாளம் பழையபடி முருங்கை மரம் ஏறினால் என்ன செய்வது என்று அமிர்தத்திற்கு கொஞ்சம் பயமும் வந்துவிட்டது. இவ்வளவு தூரம் இறங்கி வந்ததே அதிகம் என்று நினைத்தவளாக அமிர்தம் உடனடியாக அந்த பெண்ணிற்கு கடிதத்தையும் எழுதினாள். எழுதி ஒரு வாரம் கழித்து இதோ என் முன்னால் என் கணவனுக்கு பிறந்த அந்த பெண் நின்று கொண்டிருக்கிறாள். ஏமா நிற்கிற, வா, வந்து அந்த சோபால உட்காரு. அவளிடம் வாஞ்சையுடன் நடந்து கொண்டாள் அமிர்தம். அவள் மிகுந்த தயக்கத்தோடு சோபாவிலும் உட்கார்ந்தாள். அந்த பங்களாவும் அங்கு தெரிந்த செல்வ செழிப்பும் அவளுக்கு பிரமிப்பை தந்தது. தோற்றத்தில் தன் தாயைப் போலவே இருந்தாலும் தாயிடம் காணப்படாத ஒரு உறுதி மகளிடம் தென்படுவதாக அமிர்தத்திற்கு தோன்றியது. மெல்ல அமிர்தம் பேச்சு கொடுத்தாள். காவேரி, நீ என்னம்மா படிச்சிருக்க? 9வது வரைக்கும் படிச்சிருக்கேன். அம்மா பக்கவாதம் வந்து படுத்தப்புறம் நான் மேலே படிக்கலைங்க. அவள் தாய் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டது உண்மையிலேயே அமிர்தத்திற்கு தெரிந்திருக்கவில்லை. எனக்கு ஒரு கடிதம் போட்டிருக்கலாமே, என்னால் முடிஞ்ச உதவியை நான் செஞ்சிருப்பேனே என அமிர்தத்தின் முகத்திலும் பேச்சிலும் நிஜமாகவே ஆதங்கம் தெரிந்தது. தனது மகனும் மகளும் நன்றாக படித்து பெரிய நிலையில் மேலை நாடுகளில் இருக்க இந்த பெண் படிக்க முடியாமல் நின்றது அவளுக்கு மிகவும் வருத்தமாகவும் இருந்தது. காவிரி பதில் சொல்லாமல் அமிர்தத்தையே ஆச்சரியத்துடன் பார்த்தாள். என்னம்மா, என்ன அப்படி பார்க்கிற என்று அமிர்தம் கேட்டதும் உடனடியாக தன் பார்வையை விலக்கி கொண்டவள் தானும் பதிலுக்கு கேட்டாள், உங்க குழந்தைங்க என்ன படிச்சிருக்காங்க என்று. தயக்கத்துடன் அமிர்தம் சொன்னால், 2 பேருமே இன்ஜினியரா அமெரிக்காவில் இருக்காங்க என்று அமிர்தம் சொல்ல அதை கேட்டு காவேரி சந்தோஷப்பட்ட மாதிரி தெரிந்தது. எப்போவாவது வருவாங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க, போன மாசம்தான் வந்துட்டு போனாங்க என்ற அமிர்தம் அப்போதுதான் அவள் ஒரு பையை தவிர வேறு எதுவும் கொண்டு வராததையும் கவனித்து கேட்டாள். வெறும் இந்த பையோட வந்திருக்கியம்மா, உன்னோட பாக்கி சாமான் எல்லாம் எங்க? ஒரு கணம் தயங்கி விட்டு சொன்னால், கொண்டு வரலைங்க. ஏம்மா, நான் விவரமாக எழுதியிருந்தேன்ல. இல்லைங்க, எனக்கு திரும்ப போகணும். அமிர்தம் திகைத்து போய் கேட்டாள். எங்கே போகிற? எங்கள் ஊருக்கு தான். எனக்கு அங்கே ஒரு ஸ்கூலில் ஆயா வேலை கிடச்சிருக்கு. இப்போ போனால் ராத்திரிக்குள்ளே போய் சேர்ந்து நாளைக்கு வேலைக்கு போயிருக்கலாம். லீவு எடுக்க முடியாது. அமிர்தம் மறுப்பு சொல்ல வாயை திறந்தாள். அவளை பேச விடாமல் ஒரு நிமிஷங்க என்று சொல்லிவிட்டு ஒரு ஓரமாக வைத்திருந்த துணிப்பையை எடுத்தாள். நீங்கள் கண்டிப்பாக தப்பாக நினைக்கக்கூடாது. இதை திரும்ப தரலன்னா எனக்கு சமாதானம் கிடைக்காது. நீங்கள் மறுப்பு சொல்லாமல் வாங்கிக்கணும். என்ன இதுமா என்றபடி பையை திறந்த அமிர்தம் திகைத்து போனாள். உள்ளே கட்டுக்கட்டாக பணம். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இது நீங்கள் இதுவரைக்கும் எங்களுக்கு அனுப்பிச்ச பணம். இதிலிருந்து ஒரு பைசா கூட நாங்கள் எடுக்கலைங்க. காரணம், அனுப்புனது நீங்கனாலும் இது உங்கள் கணவரோட பணம். அந்த ஆளோட பணத்தை எடுத்துக்க மனசு எங்களுக்கு ஒத்துக்கலை. எங்களை வேண்டாம்னு ஒதுக்குன ஆள் எங்களுக்கும் வேண்டாம்னு நாங்கள் ஒதுக்குனதுக்கு அப்புறம் அவரோட காசு மட்டும் எங்களுக்கு எதுக்கு? எத்தனையோ நாள் பட்டினி கிடந்திருக்கோம், மருந்துக்கும் காசு இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனாலும் இதிலிருந்து ஒத்த பைசா எடுத்து அதில் மருந்து வாங்கி உசுரோடு இருக்க மனசு ஒத்துக்கலைங்க. காவேரியின் வார்த்தைகளில் ஒரு பெருமிதம் இருந்தது. வந்த போதிலிருந்த பலவீனமான குரல் போய் இப்போது அந்த குரலானது கணீரென்று இருந்தது. நீங்க கேட்கலாம், ஏன் இந்த காசை அன்னைக்கே திருப்பி அனுப்பிச்சிருக்க வேண்டியது தானேன்னு. பணம் திருப்பி அனுப்புனா உங்க மனசு சங்கடப்படும்னு அம்மா நினைச்சாங்க. அவங்கள தேடி வந்த பணத்தை கொடுத்து ஒரு பச்சை குழந்தை கஷ்டப்படாமல் வளரணும்னு நினைச்ச உங்க மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு அம்மா இதுவரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. காவிரி சொல்ல சொல்ல அவளுக்கு தொண்டை அடைத்தது. சுதாரித்து கொண்டு தொடர்ந்தாள். இதை சேர்த்து வச்சு ஏதாவது அனாதை இல்லத்துக்கு கொடுத்துடலாம்னு அம்மா நினைச்சாங்க. ஆனால் நான் அதுக்கு ஒத்துக்கலை. யார் பணத்தை யார் தர்மம் செய்கிறது? அப்படி அந்த பணத்தில் தர்மம் செய்ய நமக்கு என்ன உரிமை இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இதை திரும்ப தரணும்னு நான் பிடிவாதமாக இருந்தேன். அம்மா இதை திரும்ப உங்களுக்கு தர்றது உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரின்னு சொல்லி அப்போது தடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு அப்படி தோணலை. அதான் அவங்க செத்து போன உடனேயே இதை கொண்டாந்துட்டேன். நீங்கள் என்ன புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த பணத்தில் உங்களுக்கும் உரிமை இருக்குமா? இந்த பணம் உன்மேலே பரிதாபப்பட்டு தந்த பணம் இல்லை. இந்த பணத்தில் மட்டுமல்ல, இந்த வீட்டிலையும் என் குழந்தைகளும் இருக்கிற அதே உரிமை உனக்கும் இருக்குமா என்று அமிர்தம் உணர்ச்சி பொங்க கூறினாள். நீங்கள் என்ன இன்னும் சரியாக புரிஞ்சுக்கலன்னு தோணுது. நான் பிறக்க காரணமாக இருந்ததால் மட்டும் அந்த ஆள் எனக்கு அப்பன்னு ஆயிடாது. எடுத்து பாராட்டி சீராட்டாத ஒரு மனுஷனை ஒரு தடவை வந்து பார்க்கணும்னு கூட தோணாத அந்த ஆளை அப்பாங்கிறதோ அவர் காசுக்கு உரிமை கொண்டாடுறதோ எனக்கு அருவருப்பாக இருக்கு. அமிர்தம் மிகுந்த வருத்தத்துடன் சொன்னால், நீ சொல்றது எனக்கு புரியுதுமா. ஆனால் இத்தனை நாள் நான் கொஞ்சமாவது நிம்மதியாக இருந்தேன்ல, அதுக்கு காரணம் உன் வாழ்க்கையில் பணம் ரீதியாவது சுலபமாக்கி இருக்கிறேன்னு அந்த நினச்சிதான். ஆனால் இத்தனை நாள் இப்படி கஷ்டப்பட்டுட்டீங்களேம்மா. அந்த கஷ்டத்துலையும் நாங்கள் இந்த காசை தொடாமல் வச்சிருக்கோங்கிற பெருமை எங்களுக்குள்ளே இருந்துச்சுமா என்ற காவிரி லேசான மனதுடன் தொடர்ந்தாள். உங்களை ஒரு தடவை பார்க்கணும்னு எனக்கு பல தடவை தோணி இருக்கு. ஒவ்வொரு மாதமும் மறக்காமல் பணம் அனுப்புன உங்கள் நல்ல மனசுக்கு நானும் அம்மாவும் ரொம்பவே கடன் பட்டிருக்கோம். பொதுவாக இந்த இரக்கம் எல்லாம் நாளாக நாளாக கம்மியாகி கடைசியில் காணாமல் போயிடும். ஆனால் உங்கள் மனசு மட்டும் இன்னைக்கு வரைக்கும் இந்த மனிதாபிமானம் குறையலை. உங்களை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். அமிர்தம் வாயடைத்து போய் நின்றாள். இந்த பெண்ணிற்கு இதுவரை உதவவில்லை, இனியும் உதவ இவள் அனுமதிக்க மாட்டாள் என்ற உண்மை உரைத்ததால் அவளுடைய மனம் கனத்தது.
அவளது களங்கமில்லாத மனத்தில் தோன்றியது அவள் முகத்திலும் பிரதிபலித்திருக்க வேண்டும். அவளது எண்ணத்தை புரிந்து கொண்டவளாக காவேரியுடைய மனம் நெகிழ்ந்து போய் சொன்னாள், நீங்கள் என்ன பற்றி கவலைப்படாதீங்கம்மா. இவ்வளவு நாள் அம்மா மருந்துக்கே நான் சம்பாதிச்சதெல்லாம் செலவானதால் நான் கொஞ்சம் சிரமப்பட்டுட்டேன். இனி அந்த செலவு எனக்கு இல்லை. என் சம்பாத்தியம் எனக்கு தாராளமாக போதும். நான் கிளம்புறேம்மா என்றாள். பணப்பையை டைனிங் டேபிள் மீது வைத்துவிட்டு காவேரி திரும்பும்போது அரை வாயில் அருகே முகம் சிரித்து சிலையாக ஒரு மனிதர் நின்றிருந்தார். அவர் இவர்கள் இருவரையுமே ஏதோ வேற்று கிரக மனிதர்களைப் போல பார்த்து கொண்டிருந்தார். பிறந்ததிலிருந்து ஒரு முறை கூட அவள் பார்த்திராத தந்தையை ஒரு முறை பார்க்க வேண்டும் என்ற ஆசை எல்லளவும் அவள் மனதில் இருந்ததில்லை. எனவே கதவு ஓரமாக நின்றிருந்த அந்த மனிதர் தன் தந்தையாக தான் இருக்க வேண்டும் என்று தெரிந்தும் ஏறெடுத்தும் பார்க்காமல் கதவை நேரடியாக பார்த்தபடியே காவேரி கம்பீரமாக வெளியேறினாள். இவளின் தாயிடம் ஆசை வார்த்தைகளை கூறி உடல் சுகத்தை அனுபவித்த பிறகு வப்பாட்டியா வேணும்னா வச்சுக்கிறேன் என்று ஏமாற்றியதையும் தான் எதிரே நின்றிருப்பதையும் கூட கண்டு கொள்ளாமல் கம்பீரமாக செல்லும் அவளை பார்த்தபோது அந்த பெண் தன்னை செருப்பில் சாணியை தடவி அடித்தது போல அவன் உணர்ந்தான். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.